வணக்கம், Astro Brindha கோயம்புத்தூர்ல இருந்து. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் ஒவ்வொரு நபருக்கும் எந்த மாதிரியான கேரக்டரிஸ்டிக்ஸ் மாற்றங்கள் ஒருத்தருக்குள்ள ஏற்படுத்த போகுது, அது எத்தனை விதத்துல எந்தெந்த விதத்துல ஆக்கப்பூர்வமாகவும் எந்தெந்த விதத்துல நம்ம கொஞ்சம் கவனமா இருக்கணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு சின்ன ஒரு அவேர்னஸ்க்கு உண்டான வீடியோ இது. பொது பலனா இதை நம்ம எடுக்கவும் முடியாது. அதே சமயத்துல அவங்க சுய ஜாதகத்தோட அதை பொருத்தி ரொம்ப வரி பண்றதுக்கு வேண்டிய அவசியமும் இருக்காது. ஏன் அப்படின்னா ஒருத்தரோட ஜாதகத்துல அவங்க பிறக்கும் போது அவங்களுக்கு என்னெல்லாம் கொடுப்பனை அப்படின்னு அமைய பெற்றிருக்கோ அந்த கொடுப்பனைக்கு ஏற்ற மாதிரி தான் ஒரு விஷயம் அவங்க வாழ்க்கையில கிடைக்கவும் செய்யும், ஒரு விஷயம் அவங்க வாழ்க்கையில இருந்து பறிக்கப்படவும் செய்யும். அந்த கொடுப்பனையை ஆக்டிவேட் பண்றதுக்கு அதற்கேற்ற தசாவும் புத்தியும் அந்தரமும் வரும்போது கோச்சார கிரகங்கள் அதை எடுத்து கொடுத்துட்டு போகும். ஸோ இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எந்த மாதிரியான சீக்ரெட்ஸை எந்த மாதிரியான மிராக்கிள்ஸை ஒருத்தரோட வாழ்க்கையில ஓப்பன் அப் பண்ண போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம்.
கூடுவாஞ்சேரியில ஃபிளாட் வாங்கினா அடுத்த கூடுவாஞ்சேரியில பிளாட் இலவசம். நம்ம ஐஃபி ஹவுசிங் அண்ட் ப்ராப்பர்ட்டிஸ் ஸ்பைகா பிளிஸ் கூடுவாஞ்சேரியில லிமிடெட் பீரியட் ஆஃபர் மிஸ் பண்ணிடாதீங்க மக்களே.
கடகராசி கடக லக்னக்காரங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எந்த மாதிரியான விஷயங்களை ஓப்பன் அப் பண்ணுது, எந்த மாதிரியான விஷயங்கள்ல அவங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும் அப்படின்னு பார்க்கலாம். kadagam அப்படின்னாலே டிஃபால்ட்டா நமக்கு வரக்கூடிய முதல் விஷயம் எமோஷன். kadagam அப்படின்னாலே நர்ச்சரிங் அதர்ஸ். நிறைய நாடாளும் தலைவர்கள் பார்த்தீங்கன்னா கடகராசிலேயோ கடக லக்னத்திலேயோ அமைய பெற்றிருப்பாங்க. ஏன் அப்படின்னா அதுதான் மற்றவங்கள ஊட்டச்சத்தளிக்கு அளிக்கக்கூடிய ஒரு ராசியாக இருக்கும். தன்னலம், கடகத்தை என்னைக்குமே நம்ம சுயநலம்னு சொல்லக்கூடாது, தன்னலம். அவங்க என்னோட வீடு அப்படின்னு நினைச்சாங்கன்னா அதுல ரொம்ப தன்னலமா இருப்பாங்க. என்னோட நாடு அப்படின்னு நினைச்சாங்கன்னா அதுல ரொம்ப தன்னலமாக இருப்பாங்க. முதல்ல அவங்க அந்த விஷயம், அவங்க எந்த விஷயத்தை தொட்டிருக்காங்களோ அதுக்கு தான் முதல்ல ப்ரையாரிட்டி கொடுப்பாங்க. ஸோ இந்த மாதிரியான ஒரு குணாதிசயத்தை கொண்ட அந்த கடகராசி கடக லக்ன லக்னக்காரங்களுக்கு சனியானது ஒன்பதாம் பாவத்துல வந்து கோச்சாரத்துல அமரும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச்ல. நம்ம எந்தெந்த கிரகமுமே நம்ம ஜனவரி பிப்ரவரினால கவலைப்படவே வேண்டாம். ஒரு கிரகம், அது வருட கிரகங்களான சனி ராகு கேது குருவெல்லாம் பார்த்தீங்கன்னா அதோட இம்பாக்டை டூ த்ரீ மந்த்ஸ் பிஃபோரே நமக்கு காட்டிரும், நான் வந்துட்டேன் அப்படிங்கிறத. சனி ஒன்பதாம் பாவத்துக்கு வந்துருச்சு அப்படிங்கும்போது தகப்பனுடன் உண்டான உறவை மேம்படுத்தி கொள்ள பாருங்க. தகப்பன் காரகத்துவம் விஷயத்துல கொஞ்சம் பொறுப்போடு நடந்துக்கோங்க. அங்க நம்மளோட பொறுமையை சோதிக்கிற மாதிரியான சில விஷயங்கள் நடந்தாலுமே அங்க உங்களோட கண்ட்ரோலுக்குள்ள உங்க எமோஷன்ஸை வைங்க. ஆட்டோமேட்டிக்கா அந்த ரிலேஷன்ஷிப்பை உங்களால ஹேண்டில் பண்ணிட முடியும். அப்பாவோட ஆரோக்கியத்துல கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் எடுத்துக்கோங்க. புதிதாக குருவை தேட தோணும், புதிதாக ஒரு குரு வழிபாடு செய்யணும்னு தோணும். நிச்சயமாக அதுல நீங்க இன்வால்வ் ஆகலாம். அது உங்களுக்கு ஆக்கப்பூர்வமான பலனை கொடுக்கும். கேதுவானது கடகராசி கடகலக்னக்காரங்களுக்கு குடும்ப வாழ்க்கை வருமானத்தையும் சுட்டி காட்டக்கூடிய இடத்துல வந்து அமைய பெற்றிருக்கு. அப்படிங்கும்போது குடும்ப வாழ்க்கையில நிறைய சங்கடங்களையும் நிறைய டிட்டாச்மெண்ட்ஸும் ஏற்படுத்தும். பிறந்த வீட்டுக்குள்ள உள்ள உண்டான உறவை வந்து கொஞ்சம் ஃப்ரிக்ஷன்ஸ் ஏற்படுத்தும். அதை ஓவர் கம் பண்றதுக்கு நீங்க கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எஃபர்ட்ஸ் போட வேண்டியிருக்கும். வருமானம் திருப்திகரமாக இல்லைன்னு மனசுக்கு படும். ஆனா அதை பத்தி கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
ஏன் அப்படின்னா கேது இருக்கிற பாவம் என்னைக்குமே கொடுக்காம மட்டும் போகாது. கேது அந்த இடத்துல கொடுக்கும், அதுக்குண்டான எஃபர்ட்ஸ்ல போட்டுட்டு டிட்டா டிட்டாச் ஆயிருங்கிறத கேதோட ஒரே கான்செப்ட். அந்த லாஜிக்கை நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னாலே உங்களால அந்த ஃபேமிலி லைஃபையும் வருமானத்தையும் ஸ்டெபிலைஸ் பண்ணிட முடியும். சனியோடைய ஆஸ்பெக்ட் ஒன்பதாம் பாவத்துல இருந்து உங்களோட மூணாம் பாவமான முயற்சிக்கு வருது அப்படிங்கும்போது நீங்க ஒரு விஷயத்த செய்யலாம்னு நினைப்பீங்க, ஒரு விஷயத்த முடிச்சிடலான்னு பார்ப்பீங்க, உங்களை இப்ப செய்ய விடாம பண்ணும், முடிக்க விடாம பண்ணும். ஆனா நீங்க வேண்டாம்னு நினைச்சிட்டு இருக்கும்போது திடீர்னு புஷ் பண்ணும். நான் நேற்று போலான்னு நினைச்சேன், போக முடியல, நான் போவே வேண்டாம்னு முடிவு பண்ணிட்டேன், எனக்கே தெரியல நான் அங்க போய் நிக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுருச்சு. இந்த மாதிரி முன்னுக்கு பின் முரணான விஷயங்களா நீங்க செய்ய ஆரம்பிச்சிடுவீங்க. சொல்றது ஒண்ணு செய்யறது ஒண்ணா மாறிடும். ஸோ இந்த விஷயத்துலயும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. அப்ப இந்த காலகட்டத்துல கோ வித் ஃப்ளோ அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்ப அழகா உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். ஏன் அப்படின்னா சனியுடைய அஷ்டமாதிபதி அப்படின்னாலே எக்ஸ்ட்ரீம் அப்ஸ் அண்ட் டவுன்ஸை கொடுக்கறது, போங்கிறது போகாம இருக்கிறதுங்கிற எக்ஸ்ட்ரீம் ஃபிளக்சுவேஷன்ஸ் கொடுக்கக்கூடிய ராசி. அந்த அஷ்டமாதிபதி சனி மூணாம் பாவத்துக்கு தன்னோட ஆஸ்பெக்டை கொடுக்குது அப்படிங்கும்போது கடகராசி கடகலக்னக்காரங்க உடனே பயந்துட வேண்டாம். ஆனாலும் விபத்துக்குண்டான காலகட்டமாகவும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருக்கும். அப்படிங்கும்போது நிதானம் ரொம்ப அவசியம், கவனம் தேவை. நான் ரொம்ப நிதானமா தான் போறேங்க, வர்றவங்க வந்து மேல அடிச்சுட்டு போறாங்க அப்படிங்கும்போது கவனமும் தேவை. இந்த நிதானமும் கவனமும் இருந்துச்சுன்னா அந்த விபத்துங்கிற அந்த விஷயத்த நான் சொன்னதுல இருந்து நீங்க தைரியமா இருந்துக்கலாம். இதை பத்தி கவலைப்பட வேண்டிய அவசியம் இருக்காது. குருவுடைய ஆஸ்பெக்ட் உங்களோட நாலாம் பாவத்துக்கு விழுகுது. அப்போ வீடு வாங்கணும், வாகனங்கள் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமா அதுக்குண்டான வேலையில நீங்க இன்வால்வ் ஆகலாம். ஏன் அப்படின்னா குருவுடைய ஆஸ்பெக்ட் உங்களோட ஆறாம் பாவத்துக்கு விழுகுது. பன்னெண்டாம் பாவத்துல கோச்சாரத்துல வந்திருக்கிற குரு உங்களோட நாலாம் பாவமான வீடு, வசதி, வாகனம், சுகம், சௌரியத்தை ஆஸ்பெக்ட் பண்ணுது. குருவுடைய அடுத்த பார்வை ஆறாம் பாவமான கடன் அப்படிங்கிற விஷயத்தையும் எதிரி நோய் வழக்கு வம்பழக்குல எல்லாம் போய் சுட்டி காட்டக்கூடிய ஆறாம் பாவத்திலையும் இருக்கு. சனியோடைய அஷ்டமாதிபதி ஆஸ்பெக்டும் அந்த இடத்துல இருக்கு. அப்படிங்கும்போது நீங்க வாங்குற கடன் எந்த மாதிரி இருக்குங்கிறதுல கவனமா இருங்க. இப்ப நீங்க வாங்கக்கூடிய கடன் தீரா கடனாகவும், இப்ப நீங்க ஏதாவது ஹெல்த் இஷ்யூஸ்ல விழுந்தீங்க அப்படின்னா அது தீரா நோயாகவும் மாத்திரும். இப்ப ஏதாவது வம்பழக்கு பஞ்சாயத்துக்குள்ள ஏதாவது தேவையில்லாத கான்ட்ரவர்சிஸ்குள்ள எல்லாம் போனீங்க அப்படின்னா தீராத பிரச்சனையும் வம்பழக்கு பஞ்சாயத்தாவும் அதை மாத்தி விட்டுரும். எல்லார் வாழ்க்கையிலையும் யாரோ ஒரு விதத்துல எதிரிகள் இருப்பாங்க, ஏதோ ஒரு விதத்துல மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரத்தான் செய்யும், எல்லாருமே ஏதோ ஒரு காரணத்துக்காக கடன் வாங்குவாங்க, எல்லாருக்கும் ஏதோ ஒரு உடல் உபாதை வரத்தான் செய்யும். ஆனா இந்த வருடம் உங்களுக்கு இந்த மூணு விஷயங்களும் வந்தது அப்படின்னா வாழ்க்கையை புரட்டி போடக்கூடிய விஷயமாக அது இருக்கும். அப்ப இது எப்படி நீங்க மெயின்டைன் பண்றீங்க, எப்படி உங்களோட செக்ல நீங்க உங்க கண்ட்ரோல்ல, உங்க கண் பார்வையில, உங்க மேற்பார்வையில அதை வச்சுக்கிறீங்கன்னு பாருங்க. நான் என்னங்க பண்றேன், அதெல்லாம் நடக்குது, அதெல்லாம் விதி, அதெல்லாம் கர்மா, விதியை மதியால் வெல்லலாம் அப்படின்னு ஒரு கூற்று இருக்கு. அதையும் பெரியவங்க தான் சொல்லியிருக்காங்க. ஒரு விஷயம் நமக்கு கிடைக்கணும்னு இருந்தா கிடைக்கும், பறிக்கப்படணும்னு இருந்தா பறிக்கப்படணும். ஆனா அதோட இம்பாக்ட், அதோட தீவிரத்தை, அதோட தாக்கத்தை நம்மளால நம்ம கண்ட்ரோலுக்குள்ள கொண்டு வர முடியும். நமக்கு இந்த இடத்துல ஒரு குத்துறாங்க, அந்த குத்தும் போது ஐயோ அம்மான்னு கத்துறவங்களும் இருக்காங்க, அதை வேடிக்கை பார்க்கறவங்களும் இருக்காங்க. அப்ப இதை குத்துறதுங்கிறது ஒண்ணுதான், வலி அப்படிங்கிறது ஒண்ணுதான். ஆனா ஏன் ஒருத்தர் லபோதிபோன்னு அடிச்சுக்கிறாங்க, ஏன் கதறி அழுகுறாங்க, இன்னொருத்தர் ஏன் வேடிக்கை பார்க்கறாங்க? அவங்களோட அந்த திடம், அந்த மனதிடம் மட்டும்தான் கடகராசி கடக லக்னக்காரங்களுக்கு கொஞ்சம் குறைவாக இருக்கும். அங்கலாப்பு ஜாஸ்தியாகும், அழுகை ஜாஸ்தியாகும், ரொம்ப எமோஷனலாக மாறிடுவாங்க. இந்த ஒரு விஷயத்தை நீங்க ஓவர் கம் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த பயிற்சி உங்களுக்கு ரொம்ப ஆக்கப்பூர்வமான பயிற்சியாக இருக்க போகுது. தகப்பனோட ஆரோக்கியத்துல நீங்க கவனமா இருக்கணும் அப்படிங்கிறதுல ஃபர்ஸ்ட் உங்களுக்கு ஒரு வார்னிங் கொடுக்குறேன் நான். தகப்பனோட உண்டான உறவுல நீங்க கவனமா இருக்கணுங்கிறதும் ஒரு வார்னிங் கொடுக்குறேன். இந்த பார்ட்டை நீங்க கிளியர் பண்ணிக்கோங்க.
கடன்ல இறங்குறீங்க, வீடு வசதி வாகனம் சுகம் சரியும் உங்களோட சௌகரியங்களை பெருக்கிறதுக்காக நீங்க கடனுக்குள்ள இறங்குறீங்க, உங்க சக்திக்குட்பட்ட கடனுக்குள்ள இறங்குறீங்க அப்படின்னா கோ ஃபார் it. வசதிகள் எல்லாம் தாராளமாக பெருக்கிக் கொள்ளலாம். நீங்க நார்மலா போடுற எஃபர்ட்ஸ் கொஞ்சம் தடைப்படுது அப்படின்னா ஓகே அப்படின்னு ஃப்ளோவில் விட்டுருங்க. ஏன்னா இன்னைக்கு தடைப்படுது, ஒரு ஹாஃப் அன் அவர் கழிச்சு பார்த்தீங்கன்னா அங்கே கிளியரன்ஸ் கிடைச்சிருக்கும். செகண்ட் டைம் ஒரு தடவை செக் பண்ணி பாருங்க. ஏன்னா சனியோட ஆஸ்பெக்ட் மூணாம் பாதத்துக்கு வரல, அப்போ கிளியரன்ஸ் கொடுத்துரும். கிளியரன்ஸ் கிடைச்ச உடனே கிளம்பிருங்க. ஸோ இந்த தடையும் உங்களால் ஓவர் கம் பண்ணிட முடியும். ஆறாம் அதிபதியான ஒன்பதாம் அதிபதியான அந்த குரு பன்னெண்டாம் பாவமான விரயத்தை சுட்டி காட்டக்கூடிய இடத்துல இருக்கிறனால தாயோட ஸ்தானத்துக்கும் குருவோட பார்வை இருக்கு அப்படிங்கறனால தாயோட ஆரோக்கியத்திலையும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் தேவை. தாயோட ஆரோக்கியத்தை தொட்டும் தாயோட உறவை தொட்டும் நிறைய தர்ம சங்கடங்களை இந்த கடகராசி கடகலக்னக்காரங்க இந்த டைம்ல எதிர்கொள்ள வேண்டி வரும். ஸோ தாய் தகப்பனுடைய ஆரோக்கியம் கவனம், தாய் தகப்பனுடன் உண்டான உறவுகள்லையும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் எடுத்துக்கோங்க. ரிலேஷன்ஷிப்பை பொறுத்த வரைக்கும் என்னைக்குமே நான் சொல்றது அதுதான், பார்ட்னர்ஷிப் ஆட்டும் ரிலேஷன்ஷிப் ஆட்டும் கடகராசி கடகலக்னக்காரங்களுக்கு என்ன நீட் எக்ஸாம் மாதிரி எப்பவுமே ஒரு வயிற்றுல புளியை கரைச்சிக்கிட்டே இருக்கும் பாத்தீங்களா. நம்ம பப்ளிக் எக்ஸாம் வருது, டென்த் எக்ஸாம் வருது, டுவெல்த் எக்ஸாம் வருதுன்னா கடகராசி கடகலக்னக்காரங்களுக்கு ரிலேஷன்ஷிப் என்னைக்குமே அந்த காம்படிட்டிவ் எக்ஸாம் மாதிரி ஒரு பீதியை கிளப்பிட்டே இருக்கும். ஸோ அதை ஓவர் கம் பண்ணணும் அப்படின்னா அங்கே இருக்கிற ரெஸ்பான்சிபிலிட்டிஸை நீங்கள் உணர்ந்தீங்கன்னாலே போதும், அந்த இடத்துல பொறுமை நிதானத்தையும் சகிப்புத்தன்மையும் கடைபிடிச்சிங்கனாலே போதும், உங்களால் அதை ஈஸியாக ஓவர் கம் பண்ணிட முடியும். ஸோ இந்த வருடம் கடகராசி கடகலக்னக்காரங்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னா சுகம் சௌரியங்களை பெருக்கிறதுக்கெல்லாம் பெஸ்ட்டான காலகட்டமாக இருக்க போகுது. அதை சார்ந்து நீங்கள் ஏதாவது இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, ஏதாவது கடன் வாங்கணும்னு நினைக்கிறீங்கன்னா பெஸ்ட்டாக இருக்க போகுது. தேவையில்லாத ஷார்ட்கட்டில் பணம் பண்ணணும்னு நினைக்கிறேன், நான் ஷேர் மார்க்கெட்டில் பணம் போடணும்னு நினைக்கிறேன், பணத்தை பணமாக்கணும்னு நினைக்கிறேன், இந்த மல்டிபிள் பை மணி பை மணிங்கிற விஷயத்துக்கு இன்வால்வ் ஆகும்போது மட்டும் ரொம்ப கவனமாக இருந்துக்கோங்க. எதிர்பாராத விரயத்தை கொடுத்துரும். இந்த தடவை வரக்கூடிய விரயமெல்லாம் எப்படி இருக்கும்னா வாழ்க்கையை புரட்டி போடக்கூடியதாக இருக்கும். இந்த வருடம் வரக்கூடிய நோய் உபாதைகள் எப்படி இருக்கும் அப்படின்னா தீராததாக மாத்திரும். இந்த வருடம் வரக்கூடிய வம்பழக்கு பஞ்சாயத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா வாழ்க்கையை புரட்டி போடக்கூடியதாக மாத்திரும். அப்போ இந்த மூணுமே உங்களோட கண்ட்ரோலுக்குள்ள இருக்கணும், உங்களோட மேற்பார்வையில் இருக்கணும். நீங்க எப்போ ஸ்டாப் பண்றீங்களோ அந்த இடத்துல ஸ்டாப் ஆயிடணும். எப்போ ஸ்டாப் பண்ணணுங்கிறது உங்களுக்கு கண்டிப்பா தெரியணும். இதை மட்டும் நீங்க மனசை வச்சுட்டீங்கன்னா அசாதாரணமா உங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சியும் இந்த ராகுகேது பெயர்ச்சியும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடமும் இருக்க போகுது. கடகராசி கடகலக்னக்காரங்களுக்கு ஒற்றை வரியில ஒரு ஒரு கோட் சொல்லணும், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எப்படி இருக்க போகுது அப்படின்னு நம்ம சொல்லலாம் அப்படின்னா தூள் கிளப்பிடுவீங்க. ஏன் அப்படின்னா லக்ஸுரியா வாழலாம், எல்லா கம்ஃபர்ட்டும் உங்களுக்கு வந்துடும். இதை பத்தி எந்த விதத்துலையுமே நீங்க அழட்டிக்க வேண்டி இருக்காது. கவனமா இருக்க வேண்டிய விஷயம் ரிலேஷன்ஷிப் வித் பேரண்ட்ஸ் அண்ட் பேரண்ட்ஸோட ஹெல்த். இந்த ரெண்டு விஷயத்துலையும் நீங்க கவனமா இருந்துட்டீங்க, உங்களோட பிரயாணங்களையும் நீங்க கவனமா இருந்துட்டீங்கன்னா அடிச்சு தூள் கிளப்புங்க.
கூடுவாஞ்சேரியில ஃபிளாட் வாங்கினா அடுத்த கூடுவாஞ்சேரியில பிளாட் இலவசம். நம்ம ஐஃபி ஹவுசிங் அண்ட் ப்ராப்பர்ட்டிஸ் ஸ்பைக் பிளஸ் கூடுவாஞ்சேரியில லிமிடெட் பீரியட் ஆஃபர் மிஸ் பண்ணிடாதீங்க மக்களே.